Hi, welcome to Sweet Mirchi. என்னடா இன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரியா போட்டு வந்திருக்கேன், எக்ஸ்ட்ரா அசசரிஸ் எல்லாம் இருக்குன்னு பாக்குறீங்களா? டாபிக்கும் அது மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, மன்மதலீலை காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா படத்துலையுமே ஒரு ஸ்பெஷல் சாங் இருக்கும். அந்த சாங்குக்கு நிறைய பேர் ஐட்டம் சாங்குன்னு சொல்லுவாங்க. பட் நான் அதை ஐட்டம் சாங்குன்னு சொல்ல விருப்பப்படல. அந்த மாதிரி சாங்ஸ்ல நடித்த நடிகைகள் பத்தி தான் ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து இப்போ வரைக்கும், இப்போ வரைக்கும்னா நான் சொல்றது ஊ சொல்றியா மாமால வரைக்கும், புஷ்பா படத்துல வந்த அந்த பாட்டு வரைக்கும், அந்த மாதிரி பாடல்கள்ல நடிச்சு ஹிட்டாகி அவங்களுக்குன்னு ஒரு இடத்த பிடிச்ச அந்த நடிகைகள் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
பொன்மேனி உருகுதே.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சினிமா நடிகைகள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்த பிறகுதான் கனவு கண்ணின்ற ஒரு வார்த்தையும் சேர்ந்து வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா 1936ல வந்த TR ராஜகுமாரி நிறைய ஆண்களுடைய கனவு கன்னியாகவே இருந்தாங்க. லைக் இந்த மன்மத லீலைகளை வென்றோர் அந்த பாடல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நடிகைகள் கனவு கன்னியாவே இருந்திருக்காங்க.
மன்மதில் லீலையை வென்றாருண்டோ?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1963ல ஜோதி லட்சுமின்னு சொல்லி ஒருத்தர் என்ட்ரானாங்க.
பட்டு ரோசா கிட்ட வந்தாலே.
அவங்க பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கிளாமர். அவங்க மொத்த படத்துலையும் வர மாட்டாங்க, ஒரே ஒரு பாட்டில் மட்டும் வந்து டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. அந்த ஒரு பழக்கம் வந்து அந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து ஒரு ஃபயரே உண்டாக்கிட்டாங்க. நிறைய படத்துல வந்து அந்த ஒரு ஒரு படத்துல ஒரு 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 சாங்குக்கு வந்து வந்து டான்ஸ் ஆடிட்டு போறது வந்து ஒரு ட்ரெண்டாவே மாறிடுச்சு. அந்த 1963க்கு அப்புறம் வெளிவந்த எல்லா படத்துலையும் ஐட்டம் சாங்குன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தியேட்டருக்குள்ளேயே சிகரெட் குடிப்பாங்க. தியேட்டருக்குள்ளேயே சிகரெட் குடிப்பாங்கன்னா இந்த வராண்டால நின்று சிகரெட் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு படத்துல வந்து ஒரு பாட்டு வந்தா உடனே எந்திரிச்சு வெளியே போயிடுவாங்க. எல்லா ஆம்பளைங்களும் எந்திரிச்சு வெளியே போய் வெளியே நின்று தம் அடிச்சுட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு முடிஞ்ச பிறகு மறுபடியும் உள்ள வருவாங்க. ஆனா ஜோதி லட்சுமி வந்த பிறகு அந்த அவங்க வர அந்த பாட்டுக்கு கூட எந்த ஆண்களும் வெளியே போகவே மாட்டாங்க. அந்த பாட்டை வந்து முழுசா உட்காந்து கேட்பாங்க. ஸோ அந்த ட்ரெண்டு உருவாச்சு. அவங்க ஒரு நல்ல குறிப்பிட்ட காலத்தை வரைக்கும் நல்லா நல்லா வந்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பீட் பண்ண போறது யாருன்னு பார்க்கும்போது அவங்களுடைய சொந்த தங்கையான ஜெயமாலினிய உள்ள கொண்டு வந்தாங்க.
துவண்டு போகும் மாமா.
For your information, Jyothi Lakshmi தன்னுடைய 65வது வயது வரைக்கும் ஐட்டம் டான்ஸ் பண்ணாங்க. ஐட்டம் சாங்ஸ்ல வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. லைக் ரீசெண்டாக வந்து சிறுத்தை அவங்களுடைய லாஸ்ட் மூவின்னு நினைக்கிறேன். அந்த சிறுத்தை படத்துலையும் ஜோதி லட்சுமி அவங்க வந்து டான்ஸ் ஆடியிருக்காங்க.
அழகா பிறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட, அடடா தேனு சொட்ட மணக்கும் லவங்க பட்ட.
அவங்களுடைய தங்கையான ஜெயமாலினிய அவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு என்ட்ரியை கொடுத்தாங்க. அவங்க வந்த பிறகு ஒரு ட்ரெண்டே மாறிடுச்சு. லைக் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 500 படத்துல நடிச்சிருப்பாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா படத்துலையும் அவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படி சொல்றது, பேய் படத்தை எல்லாரும் தனியா பார்க்கக்கூடாதுன்னு விருப்பப்படுவாங்க. ஆனா ஜெயமாலினி அவங்க வந்த பிறகு நம்ம இந்த படம் Jaganmohini, I think yes Jaganmohini, அந்த படத்தை தனியா உட்காந்து ரசிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதாவது ஒரு பேயவே ரசிச்சு பார்க்குற நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க ஜெயமாலினி. ஏன்னா அந்த படத்துல அவங்க பேயா வருவாங்க, இருந்தாலும் அவங்கள ரசிச்சு பார்ப்போம். பேயை பார்த்து பயப்படல, ஆசையா பேயை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை கூட அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதி லட்சுமிக்கு அப்புறம் ஜெயமாலினிக்கு அப்புறம் உள்ள என்ட்ரி வந்தவங்க, அதாவது இந்த பர்டிகுலர் கேட்டகரியில உள்ள வந்தவங்க வந்து அனுராதா.
சிலு சிலுன்னு சிலு சிலுன்னு சிலு சிலு சிலுன்னு.
அவங்க வந்த பிறகு லைக் சி ஒவ்வொரு கிளாமரும் ஒவ்வொரு விதமா இருக்கும்னா, அனுராதா அவங்களோட கிளாமரும் ஒரு விதமா இருக்கும். சொல்லப்போனால் ஆக்சுவலா இந்த ஜெயமாலினி, ஜோதி லட்சுமி, அனுராதா இவங்க 3 பேரும் வந்து அந்த பர்டிகுலர் கேட்டகரிக்கு வந்து ஒரு பெரிய இடத்தையே கொடுத்தாங்க. எப்படி சொல்றதுன்னா, அந்த அவங்க வந்து ஒவ்வொரு பாட்டுல மட்டும்தான் வந்து டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. ஆக்சுவலா அனுராதா உள்ள வரும்போது 2 படத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஐட்டம் டான்ஸரா தான் அவங்க வந்து புகழ் பெற்றாங்க சொல்ல போனா. பட் இவங்க 3 பேருமே வந்து, இவங்க 3 பேரை பார்த்து அந்த படத்துல நடிக்கிற மெயின் ஆக்ட்ரஸே வந்து அந்த அளவுக்கு டான்ஸ் ஆட மாட்டாங்க. இவங்க 3 பேர் அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுவாங்க. ஏன்னா அந்த டான்ஸ் கூட வந்து அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும். அந்த படத்துல நடிக்கிற அந்த மெயின் ஹீரோயின்ஸே வந்து அந்த அளவுக்கு டான்ஸ் ஆட மாட்டாங்க. ஸோ இவங்க 3 பேர் ஒரு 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 10 வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து 1978ல ஒரு நடிகை உள்ள வந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஃபயரே கிரியேட் பண்ணாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் த்ரூஅவுட் இந்தியாலேயே வந்து அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. அவங்களுடைய லைஃப்பை வந்து ஒரு பயோபிக்காவே எடுத்தாங்க. அந்த படம் கூட வந்து எங்கேயோ போயிடுச்சு. லைக் ஆல் இந்தியாவில் அது அந்த படம் எடுத்ததே வந்து ஹிந்தியில தான் எடுத்தாங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சில்க் சுமிதா தான்.
கலைஞனும் அவனை சிலை வடிப்பான்.
எந்த புலவனும் அவளை பாட்டில் வைப்பான்.
அவங்க உள்ள வந்தது என்னமோ வந்து ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாக தான் உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா பெரிய நடிகர்களோடையும் அவங்க நடிச்சிட்டாங்க. கேரக்டர் ரோல்ல, not only for item dance, character ரோல்ல ரஜினிகாந்த்லேருந்து, கமல்ஹாசன்லேருந்து, சிவாஜி கணேசன்லேருந்து, எல்லா பாக்கியராஜர்லேருந்து எல்லார் கூடயும் வந்து அவங்க வந்து ஒரு கேரக்டர் ரோலாகவே நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் மேட்சே பண்ண முடியாது, வேற யார் கூடயும் நீங்கள் மேட்ச் பண்ண முடியாது. She is a very good dancer. அவங்க ஒரு நல்ல நடிகை, நல்ல கிளாமர். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய கண்கள் புகழ் பெற்றது. கண்ணுலேயே வந்து அவங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு கிளாமரை காட்ட முடியும். ஒரு பெண், ஒரு நடிகை வந்து கண்ணுலேயே அவ்வளோ கிளாமரை காட்ட முடியும்னா அது நம்ம சில்க் சுமிதா மட்டும்தான்.
காமலீலா வினோதம், காதல் கவிதா விலாசம், படித்து படித்து எடுக்க எடுக்க.
சில்க் சுமிதாக்கு அப்புறம் வந்து கிளாமர் ஆர்டிஸ்ட்னாவே வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. லைக் சில்க் சுமிதாக்கு அப்புறம் அவங்க எல்லா லாங்குவேஜ்லையும் நடிச்சிட்டாங்க. ஹிந்தியிலேருந்து மலையாளம், கன்னடம், தெலுங்கு, எல்லா தமிழ், எல்லா லாங்குவேஜ்லையும் அவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரி ஆனது ஷக்கீலாவும் Silk Smitha, I mean sorry, Disco Shanti. Shakeela வந்து என்ன சொல்றது, ஒரு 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 விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஷக்கீலா அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மம்முட்டி கூட அவங்க படத்தோட ரிலீஸ் வந்து தள்ளி வச்சிருவாங்க. ஏன்னா அந்த படத்துக்கு போற கூட்டம், மம்முட்டி அவங்க படத்துக்கு போற கூட்டத்தை விட இவங்களுடைய படத்துக்கு போற கூட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டே ஒரு பேச்சு இருந்தது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. பட் அதுக்கப்புறம் வந்து இந்த ஐட்டம் டான்ஸ் அப்படின்னும் போது வந்து டிஸ்கோ சாந்தி அவங்களும் வந்து ரொம்ப நாள் வந்து ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்லலாம். ஈவன் அவங்க வந்து எல்லா பெரிய நடிகர்களோடையும் அவங்க நடிச்சிட்டாங்க. லைக் கமல்ஹாசன்லேருந்து ரஜினிகாந்த்லேருந்து எல்லார் கூடயும் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ டிஸ்கோ சாந்தி, இதுக்கப்புறம் டிஸ்கோ சாந்திக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன சேஞ்ச். இவங்க எல்லாருமே வந்து ஐட்டம் டான்ஸராகவே உள்ள வந்தவங்க. பட் அதுக்கப்புறம் மெயின் படத்தில் நடிக்கிற அந்த ஹீரோயின்ஸு, மெயின் ஹீரோயின்ஸு அவங்களே வந்து ஒவ்வொரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சிம்ரன் எடுத்துக்கிட்டா சிம்ரனும் ராஜசுந்தரமும் ஒரு பாட்டில் டான்ஸ் ஆடிருப்பாங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து விஜயோட படத்தில் ஒரு ஐட்டம் டான்ஸ்க்கு டான்ஸ் ஆடிருப்பாங்க.
சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன். கருத்து கோழி முழகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சிம்ரன் வந்து விஜய் படத்துலையும் ஒரு ஐட்டம் டான்ஸுக்கு டான்ஸ் ஆடி இருக்காங்க.
முத்தமெல்லாம் ஒரு குத்தாளம்மா, இவ மூடி வச்சா ஒரு மத்தாளம்மா.
ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டும் ஸ்டார்ட் ஆச்சு. பட் அகெயின் சில்க் சுமிதாக்கு அப்புறம் ஐட்டம் டான்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு டான்ஸர் இல்லையே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் 1999ல் மும்தாஜ் அப்படின்னு என்ட்ரி ஆனாங்க. அவங்க என்ட்ரி ஆனது பார்த்தீங்கன்னா ஹீரோயினாக தான் என்ட்ரி ஆனாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஐட்டம் டான்ஸ் பக்கம் போயிட்டாங்க. ஸோ இது அந்த மும்தாஜ் என்ட்ரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எகெயின் வந்து ஒரு ஐட்டம் டான்ஸுக்காக ஒரு ஆக்ட்ரஸ் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராங்கன்றது அகெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லைக் வசூல் ராஜா MBBSல பார்த்தீங்கன்னா ரகசியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கந்தசாமி படத்தில் வந்து முமைத் கான், இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் சாங்ஸில் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அகெயின் ட்ரெண்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து மெயின் ஹீரோயின்ஸே வந்து மற்ற படத்தில் ஒவ்வொரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ட்ரெண்டு போயிட்டே தான் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக வந்த புஷ்பா படத்தில் சமந்தா பண்ணியிருந்தாங்க.
ஓ சொல்றியா மாமா, ஓ ஓ சொல்றியா மாமா.
ஈவன் ஹிந்தியில் கூட கரீனா கபூர்லேருந்து கேட்ரினா கைஃப் வரைக்கும் எல்லாருமே வந்து மற்ற படத்தில் ஒவ்வொரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள்
होश वाले भी मदहोश आए रे नजर।
தபாங் படத்தில் வந்து கரீனா கபூர் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் வந்து மெயின் ஹீரோயின்ஸே வந்து அந்த ரோலை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஐட்டம் டான்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து யாருமே இன்ட்ரொடக்ஷன் ஆகலை. பட் அதுக்கப்புறம் ஒரு ஃபயர், யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஃபயர், ஒரு பான் ஸ்டார் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள இந்த அளவுக்கு பிரபலமானது வந்து உலகத்திலேயே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். சனி லியோன்
हर कोई चाहे मुझसे मिलना।
அவங்க வந்து தமிழ்ல, தெலுங்குல, ஹிந்தில எல்லா படத்துலையுமே ஐட்டம் டான்ஸராக வந்து மாறி இருக்காங்க. நிறைய பாட்டுக்கு வந்து அவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்க. ரொம்ப பிரபலமாக இருக்காங்க. லைக் எனக்கு கேட்டால் வந்து சில்க் சுமிதாக்கு அப்புறம் அந்த கிரேஸ், அந்த கிளாமர், அந்த ஒரு ஃபயர் வந்து யார்கிட்ட இருந்ததுன்னா சனி லியோனிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் கொஞ்சம் கிளாமராக இருந்துச்சு, நல்லாவும் இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்ததுன்னு நான் நம்புகிறேன். மறுபடியும் இதை விட அதிக சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை மறுபடியும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏதாவது பிடிக்கலைன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நான் நிறைய தரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.